நல்லா புரிஞ்சுக்கணும்னா மாடு நம்ம வச்சிருக்கோம். இப்போ எங்கிட்டே ஒரு 10 மாடு இருக்குன்னா, மாடு இருக்கு. இப்போ மாடு வந்து 7 மாசம் சினையாயிருச்சு. 7 மாசம் சினையிலிருந்து திரும்ப 8 மாசம் 9 மாசம் வரையும் ஒருத்தர் கறக்குறாங்க, நாள் தெரியாம.
ஓகே.
7 மாசம்னா பாலை விட்டுறோம்னா அப்பதான் அடுத்து இது பால் கூடும். அளவு தெரியாம. ஆனா தீவனங்கள்லாம் பாத்தீங்கன்னா சும்மா ஒரு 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 அரை கிலோ போடுவாங்க ஒரு மாட்டுக்கு. இத்தச்சோட்டு மாட்டுக்கு அரை கிலோ போட்டாலாம் கறக்காதானே.
சரி.
குறைஞ்ச ஒரு ஒரு 3 கிலோ தீவனாவது போட்டா தானே அந்த மாடெல்லாம் கறக்கும்.
ஒரு வேலைக்கு சொல்றீங்களா?
வேலைக்கு மாடு தண்ணி தீனி திங்காம ஃபீட் எடுக்காம இந்த உருவத்தில் இருக்காதுண்ணா. தண்ணி தீனி திங்காமே மாடு இப்படியான இருக்கும்.
ம்.
இப்போ இந்த மழை காலத்துல மாடு நனையக்கூடாது, அதிகமா வதியில படுக்கக்கூடாது. மடியில படுத்தீங்கன்னா கண்டிப்பா மடி நோய் வரும். மாடுகள்லாம் வந்து மழையில அதிகமா நனையக்கூடாது.
சரிங்க.
நனைய விட்டோம்னாலே ஃபர்ஸ்ட் கண்டிப்பா காய்ச்சல் வரும்.
தகர ஷீட் போட்டு அதுக்கு மேல அதுக்கு கீழே வந்து கீத்து போட்டிருக்கீங்க.
இது வந்து வெயில் காலத்துக்கு நல்லா இருக்கும். வெயில் காலத்துல பாத்தீங்கன்னா நல்லா கூலிங்கா இருக்கும். இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு, 2 சுழி பாத்தீங்கன்னா சுழி சுழிங்கிறாங்களா, அசவு சுழின்னு.
சரிங்க.
அங்க பாருங்க, முதுகுல 2 சுழி இருக்கும் பாருங்க. இந்த மாட்டு எல்லாரும் வாங்க மாட்டாங்க, ஒவ்வொரு மனசை பொறுத்து தான்.
சரி.
நம்ம சுழி நல்லா இருந்தா ஓகே, நம்ம வீட்டுல 2 சுழியில குழந்தை பிறக்குது. அது மாதிரி இது மனசு ஒவ்வொருத்தவங்க மனசை பொறுத்ததுண்ணா.
கண்டிப்பா.
ஆனா அதே மாதிரினா நம்ம மாடு நம்ம கஸ்டமர் எப்படி மாடு கேட்கறாங்களோ அது மாதிரி எடுத்து கொடுத்துருவோம்னா, கச்சப்பு, ஜெர்சி, கிர்ரு, கிர்ரு கிராஸ், எருமையிலிருந்து நாட்டு மாட்டுலேருந்து எல்லாமே எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். அவங்க கஸ்டமர் எப்படி கேட்கறாங்களோ அதே மாதிரி எடுத்துக்கலாம். வாரம் டு 20 to 25 மாடு, ஒரு 30 மாட்டுக்கு மேலே கொடுத்துட்டு தான் இருக்கோம். வேணும் வேணும் ஃபோன் பண்ணி மாடு வாங்கிக்கலாங்கண்ணா. அதே மாதிரி நம்ம பண்ண பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம்னா கரூர் மாவட்டம் பக்கத்தில் உப்படமங்கலம் பக்கத்தில் மதுக்கரைங்கிற இடத்துல நம்ம பண்ண அமைஞ்சிருக்குண்ணா. அனைவருக்கும் வணக்கங்கண்ணா. எல்லாம் இப்போ நடந்து இப்போ தீபாவளி இப்போ தான் முடிஞ்சிருக்கு. எல்லாம் சந்தோஷமா கொண்டாடிப்பீங்கன்னு நினைக்கிறேன் மோகன் டெய்ரி ஃபார்ம் சார்வா. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 20 to 25 மாடு விற்பனைக்கு இருக்குண்ணா.
சரிங்க.
அப்படியே வாங்கினா ஒவ்வொன்றா பார்க்கலாண்ணா.
ம்.
இப்போ நம்ம இது ஃபர்ஸ்ட்டாக பார்க்கக்கூடிய மாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு கிர்ரு கிராஸுங்கண்ணா.
சரிங்க.
கிர்ரு கிராஸில் ஒரு ரேர் கலர் மாடுண்ணா, செவலச்சட்டை மாடுண்ணா.
ம்.
கிர்ருல இந்த கலர் கிடைக்கிறது கொஞ்சம் ரேர்ண்ணா.
ம்.
கிர்ரு கிராஸ்னா பாலில் எறும்பு பலாட்டு இருக்கும்.
சரிங்க.
கிர்ருல நல்ல குணம்ண்ணா, இந்த குணத்தில் இருக்காது பாருங்க, நல்ல குணம்.
ம்.
இந்த குணத்துல மாடு கண்டி இருக்கிறது ரொம்ப சிரமம். பார்த்தீங்கன்னா இந்த கிர்ரு மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வட இந்திய மாடு தானே. கிர்ரு பூர்வீகம் பார்த்தீங்கன்னா குஜராத்.
சரிங்க. ம்.
வட இந்திய மாடுகளுக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய கிடைக்குது. எல்லாமே குணம் இருக்காதுமாங்க. கிராஸ் மாடு வந்து உதைக்கும், பாலுக்கு நிற்காது, முட்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம்.
சரிங்க. ஓகே.
நல்ல குணம். நீங்களே லைவாக பாருங்க. வந்து தடவி பார்த்து முட்டுதா இல்லை இடிக்குதா இல்லை காம்பில் பால் இல்லையா எல்லாம் செக் பண்ணி கூட எடுத்துக்கலாம்.
சரிங்க.
நல்லா ரெண்டாம் நீத்து கிடையாதுன்னா இப்போதான் 6 பல்லு, ஒரு பல்லு ஒரு பக்கம் சின்ன பல் இருக்குதுன்னா நல்லா ஃபுல்லாக மடி எடுத்தானே கண்ணு போடும். ஒரு 10 நாள் ஆகுண்ணா நல்லா ஃபுல்லாக மடி எடுத்தா கண்ணு போடும்.
சரிங்க. ஓகே.
பால் வீட்டுக்கு ஃபேட்டஸ்னப்ப அதிகமாக வேணும், வீட்டு தேவைக்கு வேணும் அப்படிங்கிற இந்த மாட்டை கண்டிப்பாக தேர்வு செய்யலாம்.
அதாவது இது வந்து என்ன கலர்ல சேருங்க?
இது செவலை சட்டைங்கண்ணா.
செவல சட்டை.
ஆமாண்ணா. கிர்ரில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கிர்ரு பியூர் ரெட்டாக தான் இருக்கும், டார்க் ரெட்டாக இருக்கும்.
ஓகே.
அதெல்லாம் வெள்ளைங்கண்ணா.
ம்.
ஆமாண்ணா. நல்ல செவலை சட்டைனா இந்த கலர் கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் கலர் தானே.
சரிங்க.
ஆமாண்ணா. நம்மளே அதிகமாக எடுக்க வாரத்தில் மாசத்துல ஒன்று தானே இந்த கலர்ல கிடைக்கணும்.
ம்.
இந்த கலர் கிடைக்கிறது ரொம்ப ரேர்னா. வேணுங்கிறவங்க இந்த மாட்டை கண்டிப்பாக தேர்வு செய்யலாம்னா. பாலுக்கு 100% கேரண்டி.
ஓகே.
நல்லா கறக்கும், ஃபேட்டஸ்னா அதே மாதிரி நல்லா இருக்குண்ணா. விற்பனை விலையை பார்த்தீங்கன்னா ஒரு 75னா கொடுத்துடலாம்ண்ணா.
சரிங்க.
அடுத்து இந்த மாட்டை ரெண்டாவது பார்க்குற மாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எப் மாடுனா.
சரிங்க.
நல்லா இங்க பாருங்க, ஃபுல்லாக உங்களை மடியை பார்த்தாலே தெரியும்.
ம்.
நல்லா ஃபுல்லாக மடி வச்சிருக்குதுன்னா இன்னும் கண்ணு போட இன்னும் ஒரு வாரம் ஆகும்.
ம். ம்.
நல்லா ஃபுல்லாக மடி எடுத்தானா கண்ணு போடணும்.
சரிங்க.
ஆமாண்ணா.
பியூரான ஹெச்எஃப்ங்களா இல்லை?
பியூர் ஹெச்எப்ண்ணா.
ம்.
பியூர் ஹெச்எப் குணம் நல்லா ஒரு 20 லிட்டருக்கு மேலே கறந்த மாடுண்ணா.
ம்.
25 லிட்டர் கறந்ததுனாங்க 20 குறையாதுண்ணா.
சரிங்க.
நல்லா ஃபுல்லாக இல்லை பெரிய மூணா நீத்துண்ணா.
எத்தனாவது ஈத்துங்க? மூணா நீத்து.
மூணா நீத்துண்ணா. எல்லாம் ரெண்டா நீத்துமாங்க, அதெல்லாம் இல்லை. மாடு மூணா நீத்துண்ணா. நல்லா காம்பு இடைவெளி இருக்கும்.
ம்.
நல்லா இன்னும் ஃபுல்லாக மடி வந்தானே கண்ணு போடும். அப்படின்னா போட்டு நல்லா பை வரணும். ஆனால் இந்த மாடு சேல் ஆயிடுச்சுன்னா 77 ரூபாய்க்கு கொடுத்துருக்கணும்.
ஆ. சரிங்க. இங்கே பக்கத்துலேயே வாங்கிட்டாங்களா இல்லை?
ஆமாண்ணா. ஆமாண்ணா, நாங்கள் பக்கத்துலேயே வாங்கியிருக்காங்கண்ணா. அடுத்து இதை பாருங்க, இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு சட்டமான நல்ல ஒரு ஹெச்எப் மாடுனா.
சரிங்க.
இது ஒரு மூணா நீத்து.
ஆ.
நான் ஃபுல்லாக மடி எடுத்தா நான் கண்ணு போடும்.
ம்.
நல்ல காம்பு இடைவெளிண்ணா.
ம்.
நல்ல காம்பு இடைவெளி. நல்லா நான் ஃபுல்லாக மடி எடுத்தானா கண்ணு போடும். காம்பில் பாருங்க கருங்காம்பு அமைஞ்சிருக்குது.
ஓகே.
இல்லை ரோஸ் காம்பில் கருங்காம்பு.
ம்.
நல்லா ஃபுல்லாக மடி எடுத்தானா கண்ணு போடும். இது ஒரு 20 லிட்டர் எதிர்பார்க்கலாம்ண்ணா.
ம்.
நல்லா ஃபுல்லாக மடி எடுத்தானா கண்ணு போடுதுமா.
சரிங்க.
இதெல்லாம் இப்போ பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 75,000 தானே அந்த மாடு.
75 ரூபா வருதுங்களா?
75 தானே. இதான் முன்ன பின்ன அனுசரிச்சு கூட கொடுக்கலான்னு அந்த மாடு வேணுங்கிறவங்க கேட்குறாங்கன்னா முன்ன பின்ன அனுசரிச்சு கூட கொடுக்கலாண்ணா.
சரி, ஓகே. சரிங்க.
அடுத்து இது பாருங்க, இது ஒரு ஹெச்எப் கிராஸ்னா.
ம்.
இதை பார்த்தீங்கன்னா இதை வந்து தீவன சொரவைங்கிறது நம்ம மடியில் இங்கே பாருங்களேன், தெரியுதாண்ணா?
ம்.
இங்கே பாருங்க, இதான் தீவன சொரவைங்கிறது.
சரிங்க.
சில மாட்டில் நிறைய தீவனம் வச்சிட்டோம்னா இந்த மாதிரி சொரவை அடிக்கும்னா.
ம். சரிங்க.
ஆமாண்ணா. இதெல்லாம் மேக்சிமம் மண்தரையில் கட்டினாங்கன்னா அந்த சொரவையெல்லாம் வத்திக்கணும்.
ஆ.
இன்னும் ஃபுல்லாக கண்ணு போடணும் 10 நாள் ஆகுனா நல்லா ஃபுல்லாக மடி எடுத்தானா கண்ணு போடும். அடுத்து இது ரெண்டு இப்போ தானே ரெண்டு பல்லுனா தலையத்துல பல்லு போடாமல் செனானது.
ம். ம்.
இப்போ இது ரெண்டா நீத்து கிடையாது, ரெண்டு பல்லு, ரெண்டே பல்லு தான்.
சரிங்க.
நல்லா ஃபுல்லாக மடி இங்க பாருங்க, நல்லா ஃபுல்லாக மடி வைக்கணும். இந்த மாடு வேணுங்கிறவங்க தேர்வு செய்யலாம்ண்ணா.
சரிங்க.
நல்லா ஜெர்சி கிராஸ்ண்ணா.
ஆ.
நல்லா மான் கொண்டு டைப், மான் கொம்பு டைப்ல அடிச்சிருப்பாருங்க.
சரி.
மானுக்கு மாதிரியே இருக்கு கொம்பு. நல்லா வெள்ளை கொம்புல மான் கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்குன்னா நல்லா ஃபுல்லா இன்னும் ஒரு 15 லிட்டருக்கு மேலே தானே கறக்கும்.
கண்டிப்பாக. ம்.
ரெண்டு பல்லு கிடையாதுண்ணா.
கண்டிப்பாக. ஸோ மாடு ஒரு அளவான மாடு தான் இல்லைங்களா?
அளவான மாட்டில் நல்ல மாடுங்கண்ணா. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 67 ரூபாய்ண்ணா.
ஓ.
ஆமாண்ணா. வேணுங்கிறவங்க ஃபோன் பண்ணலாம்னா முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாண்ணா. அடுத்து இது பாருங்க, இது ஒரு ஹெச்எப் மாடுண்ணா, ஹெச்எப் கிராஸ்னா.
ம்.
இது அளவு பட்ஜெட் மாடு தானே.
சரிங்க.
இது 57 ரூபா தானே.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா சுழி சுழிங்கிறாங்களா, அசவு சுழின்னு.
சரிங்க.
அங்கே பாருங்க, முதுகுல ரெண்டு சுழி இருக்கும் பாருங்க இந்த மாட்டுக்கு. இங்கே பாருங்களேன், இதான் சுழி.
ஸோ இப்போ இது எப்படிங்கண்ணா, இது வாங்கலாங்களா இல்லை எப்படி?
அதெல்லாம் வாங்கலாம் நம்ம ஒவ்வொருத்தரோட மனசை பொறுத்தது. இங்க பாருங்க, இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு, ரெண்டு சுழி.
சரிங்க.
ஆமாண்ணா. இது எல்லாரும் வாங்க மாட்டாங்க, ஒவ்வொரு மனசை பொறுத்து தான்.
சரி. ஆ.
நம்ம சுழி நல்லா இருந்தா ஓகே, நம்ம வீட்டுல ரெண்டு சுழியில குழந்தை பிறக்குது, அது மாதிரி இது மனசு ஒவ்வொருத்தவங்க மனசை பொறுத்ததுண்ணா.
கண்டிப்பாக. ம்.
ஆமாண்ணா. 5 லிட்டருக்கு மேலே கறக்குண்ணா. அளவு பட்ஜெட் மாடு. இதெல்லாம் நம்ம ஆளுங்க தமிழ்நாட்டுல கொஞ்சம் சுழின்னு பார்ப்பாங்க. வெளியில் இருக்கிறவங்க நிறைய பேர் சுழியை பார்த்து கூட வாங்கிக்கிறாங்க.
சரிங்க.
பார்த்து பார்த்துண்ணா.
அதாவது பால் நல்லா இருந்தால் போதும் அப்படிங்கிறாங்க.
பால் நல்லா இருந்தா போதும்னு நினைக்கிறாங்கண்ணா.
சரிங்க சரி.
ஆமா, சுழிங்கிறது ஒரு மேட்டரே கிடையாது.
ஆ.
ஒவ்வொருத்தவங்க சுழி பார்த்து வாங்குவாங்கண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா. அடுத்து இந்த மாட்டை பாருண்ணா, அருமையான மாடுனா. வெயில் நீ எத்தனை வெயில்ல கட்டி போட்டாலும் அப்படியே கிடக்கணும், 12 மணி வெயில்ல கூட.
ஆ. சரிங்க.
அதே மாதிரி மடிகாம்பு பாருங்க, கண்ணு போட்டிருக்குது, கண்ணு காலை கண்ணு போட்டிருக்குன்னா இப்போ நான் இதே மாதிரி ஃபேட்டஸ் நமக்கு இதுவும் கவலைப்பட செலவுண்ணா.
சரிங்க. ஆ. ம்.
நல்லா ஃபுல்லாக ஃபேட்டஸ் ஃபுல்லாக வரும்ண்ணா.
சரிங்க.
நல்லா ஒரு 20 லிட்டருக்கு மேலே கறந்த மாடு இருக்காங்க.
ம்.
நம்ம ஒரு 20 லிட்டர் எதிர்பார்க்கலாம்ண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா. இது நல்லா கை எல்லாம் வெயிலும் மழை எதுக்கு வேணாலும் போடலாம் அந்த மாட்டு.
ஆ.
எல்லாத்துக்குமே தாங்குண்ணா அந்த மாடு.
ம்.
ஆமாண்ணா.
ஸோ எல்லா ஊர்க்காரங்களும் வாங்கலாம்.
எல்லா ஊர்க்காரங்களும் வாங்கலாம். ஃபேட்டஸ் நமக்கு அது மாதிரி நம்ம கவலைப்படவே செலவு இந்த மாட்டை பொறுத்தளவு.
சரிங்க.
கண்ணு காலை கண்ணு போட்டிருக்கு, ரெடி பாலுக்கு ஆகுண்ணா. போனால் உடனே கறக்கலாம் அந்த மாட்டை.
சரிங்க.
ஆமாண்ணா. இதுவும் வந்து நல்லா கிராஸ் மாடு தான். அதனால நீங்கள் பால் ஃபேட்டஸ் நமக்கு நீங்கள் எப்பவுமே கவலைப்பட தேவையில்லைண்ணா அது.
ம்.
ஆமாண்ணா. அடுத்து இதை பாருண்ணா, இது வந்து ஒரு ரெட் சிந்தி கிராஸ்ண்ணா.
ம்.
நல்லா பார்த்தீங்கன்னா மாட்டை தெரியும்.
சரிங்க.
நல்ல டார்க் ரெட்டுண்ணா.
ஆ.
நல்ல ஒரு மடிக்காம்புண்ணா.
ம்.
இந்த கண்ணு போட ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் எடுத்துக்குவாங்கண்ணா. ஃபுல்லாக மடி வந்தாண்ணா கண்ணு ஆறு பல்லுண்ணா ரெண்டா நீத்துண்ணா.
ம்.
ஆமாண்ணா. நல்ல கிடையாதுண்ணா. இது வெயில் மழைக்கு நீங்கள் எதுக்குமே கவலைப்பட செலவுண்ணா.
சரிங்க.
எல்லா ஒரு வெயிலும் எல்லாத்துக்கும் தாங்கண்ணா அந்த மாடு.
ஆ.
ஆமாண்ணா.
பொதுவாக சொல்றது என்னன்னா, இப்போ நாங்கள் வெளியே மாடுகள் வாங்குறோங்க, ஆனால் நம்ம இடத்துக்குள்ள வரும்போது தீவனங்கள் சரியா எடுக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே.
நான் தீவனங்கள்னா இப்போ நம்ம ஒரு ஃபீடு போடுவோம், அவங்க ஒரு ஃபீடு போடுவாங்க.
சரிங்க.
ஒரு ஒரு மாடு கண்ணுல இருந்து ஒரே பக்கம் இருந்திருக்கும்.
ம்.
ஒரு கண்ணுல இருந்து 5 வருஷம் ஒரு பக்கம் இருக்குதுன்னு வைங்க. அதை வந்து உடனே வெளியில போனால் உடனே சாப்பிடாது. அது அந்த கிளைமேட் செட் ஆகி ஒரு 2-3 நாள் எடுத்துக்கணும். எடுத்துக்காம போகாது மாடு. தண்ணி தீனி திங்காம ஃபீடு எடுக்காம இந்த உருவத்தில் இருக்காதுண்ணா. தண்ணி தீனி திங்காமே மாடு இப்படியான இருக்கும்.
ம். கண்டிப்பா.
அதனால இப்போ எடுத்துக்கோ ஒரு 2 நாள் ஆகணும்.
ஆ.
நம்ம அது ஃபீடு என்ன ஏதுன்னு பார்க்கணும். பக்கா பிரீடு குவாலிட்டியா இருக்குதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கணும்ண்ணா. நல்லா பக்கா பிரீடு, ஹெச்எப்பு, பியூர் ஜெர்சி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிலுக்கு செட் ஆகாது. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்து பராமரிக்கணும்.
வெறும் வக்கிப்புல்லும் சோளத்தட்டு மட்டுமே வச்சு மாடுகள் வளர்த்து அதுல சக்சஸ் பண்ண முடியுங்களா?
வளர்க்கலாம்ண்ணா. கண்டிப்பா வளர்க்கலாம்ண்ணா. நிறைய பேர் இப்போ இல்லாதவங்க பச்சை இருக்கிறவங்க பச்சை தோட்டம் இருக்கிறவங்க வச்சுக்கிறாங்க.
சரிங்க.
நிறைய பேர் வைக்கப்புல்லு காசுக்கு வைக்கப்புல்லும் சோளத்தட்டு வாங்கி தான் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
சரிங்க.
பண்ணலாம். அந்த அளவுக்கு நம்ம வந்து ஃபீடு கொடுக்கணும்ண்ணா.
பச்சை இல்லாமே மாடுகளை இதாக கொண்டு வர முடியுங்களா?
வளர்க்கலாம். ஹை பிரீடா இப்படி நல்ல பிரீடு இருக்கிற மாடுகளுக்கு கண்டிப்பா பச்சை போடணும்னா.
ம்.
இது மாதிரி மாடுகளுக்கு நம்ம கிராஸ் மாடுகளுக்கு வெறும் சோளத்தட்டு இது இருந்தாலும் போதும். தாலியில் நல்லா வைக்கணும்னா தீவனம் அதிகமாக கொடுத்தா தான் கறக்கணும் மாடு.
ம். இப்ப நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு என்னன்னா, தீவனங்கள் கரெக்டா அளவு தெரியாம போடுறதுதான்.
அளவு தெரியாம ஆனால் தீவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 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 அரை கிலோ போடுவாங்க ஒரு மாட்டுக்கு. இத்தச்சோட்டு மாட்டுக்கு அரை கிலோ போட்டாலாம் கறக்காதானே.
சரி.
குறைஞ்ச ஒரு ஒரு 3 கிலோ தீவனம் போட்டால் தானே அந்த மாடெல்லாம் கறக்கும் வேலைக்கு.
ஒரு வேலைக்கு சொல்றீங்களா? ஆ. ஏன் ஏன்?
ஆமாண்ணா, அப்பதான் கறக்கும். சும்மா ஒரு அரை கிலோ போட்டால் கறக்காதானே. அந்த அளவுக்கு நம்ம இப்போ எவ்வளோ எவ்வளோ தீவனம் போடுறோமோ அந்த அளவுக்கு கறக்கும் நம்ம தீவனம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ குச்சி தீவனம்லாம் வருதுண்ணா. இப்போ எல்லா தீவனம் கம்பெனியில் வர இருக்கிற நல்லா பெஸ்ட்டான கம்பெனியை வாங்கி நாங்கள்லாம் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். அது கம்பெனி வாங்கி அந்த தீவனம் வாங்கி போடலாண்ணா. தீவனம் வாங்கி போடையில நம்ம பால் அதிகமாக வரும். அதெல்லாம் கோதுமை தவிடு போடுறோம் நாங்கள்.
ம்.
இப்போ மக்காச்சோள மாவு போடுறோம். இதெல்லாம் போடல நம்ம பால் கூட வரும்ண்ணா.
ம். ஸோ எப்படிங்கண்ணா ஒன்று ஒன்று எவ்வளோ அளவில் போடுவீங்க?
ஆமாண்ணா. நாங்கள் ஒவ்வொரு கிலோ போடுவோம்னா தீவனம் மட்டும் கொஞ்சம் கூட போடுவோம்ண்ணா.
தீவனம் 2 கிலோ போடுவோம்.
இப்போ நிறைய பேர் வந்து இப்போ கண்ணு போட்ட உடனே நம்ம அந்த தீவனங்கள் போடக்கூடாது, மடி வீக்கம் வந்துடும் அப்படிங்கிறாங்க.
கண்ணு போட்டதுலேருந்து ஒரு 4 நாளைக்கு தீவனம் கொஞ்சம் கம்மியாக வைக்கிறது நல்லதுண்ணா. அதிகமாக நம்ம தீவனம் போடையில மடி சுரந்துக்கும், மடி நல்லா சுரவே இருக்கு. அதனால ஒரு 4 நாளைக்கு அளவாக தானே வைக்கணும். செரிமான கோளாறு ஒரு 4 நாளைக்கு அளவாக வைக்கணும்னா அதுக்கப்புறம் நல்லா வைக்கலாம்ண்ணா.
ஸோ கண்ணு போட்டதுலேருந்து.
கண்ணு போட்டதுலேருந்து ஒரு வாரம் போச்சுன்னா நல்லா, ஒரு வாரம் 10 நாள் போச்சுன்னா நம்ம மற்றபடி எல்லா தீவனம் அதிகமாக வைக்கலாம்ண்ணா.
ஓகே
கண்ணு போடுறதுக்கு ஒரு போட்டு 2 நாள் 4 நாளைக்கு கொஞ்சம் அளவாக பக்குவமாக பார்த்துக்கணும்ண்ணா. பச்சை உடம்பு தானே. கறவை திறனை பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு 7 to 8 மாதம் 10 மாதம் வரையும் கறக்கணும். நெட்டி தான் ஒரு வருஷம் கறக்கிற மாடு கூட இருக்குது. சினையாயிருது இல்லை, 5 மாசத்துல சினையாயிரும் மாடு. அடுத்த 7 மாதம் 8 மாதம் ஆகையில 7 மாதம் சினையாகையில பால் விட்டுறணும்ண்ணா. நல்லா புரிஞ்சுக்கணும்னா மாடு நம்ம வச்சிருக்கோம். இப்போ எங்கிட்டே ஒரு 10 மாடு இருக்குன்னா மாடு இருக்கு. இப்போ மாடு வந்து 7 மாதம் சினையாயிருச்சு. 7 மாதம் சினையிலிருந்து திரும்ப 8 மாசம் 9 மாசம் வரையும் ஒருத்தர் கறக்குறாங்க, நாள் தெரியாம.
ஓகே
7 மாசம்னா பாலை விட்டுறோம்னா அப்பதான் அடுத்த இது பால் கூடும்.
சரிங்க.
ஆமாண்ணா. அதனால நம்ம இப்போ 9 மாசம் வரைக்கும் கண்ணு காலையில கறப்பாங்க, சாயங்காலம் கண்ணு போட்டுரும்.
ம்
ஒருத்தங்க நாள் தெரியாம விட்டுருவாங்க. அதனால வந்து அதை மெயின் பாத்துக்கணும்ண்ணா.
சரி.
அப்பதான் அடுத்து இது பால் இருக்கு.
ஓகே.
பால் 7 மாசத்துலயே பால் விட்டுருவோம். 7 மாசம் 7.5 மாசம் சினைங்களே பால் விட்டுருவோம். நிறைய பேர் மைனஸ் பண்றதா தானே, அது கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்ண்ணா.
ம்
நேரம் தெரிஞ்சுக்கணும்னா அவங்க விட்டுருன்னு நினைப்பாங்க, ஆனா அவங்க நாள் கணக்கு தெரியாது. அதனாலதான் நிறைய பேர் மிஸ் பண்ணிடுறது.
கண்டிப்பாக. ஸோ அது எல்லாமே நம்ம நோட் பண்ணுங்கிறீங்க.
ஆமா ஆமா, நாங்களே ஒரு மாடு வாங்கினோம். ஒன்றும் இல்லை, எத்தனை மாசம் சினையினாங்கன்னா 6 மாசம் சினையினாங்க. 6 மாசம் சென்னாங்க வந்து கறந்த வாக்கிலே நானும் 6 மாசம் சென்னைன்னு ஒருத்தர் கொடுத்துட்டேன். அங்கே போய் முதல் நாள் கொடுக்குற அடுத்த நாள் கண்ணு போட்டுச்சு. காலையில் கண்ணு போட்டால் 1/2 லிட்டர் பால் கூட கிடையாது.
ஆ மாட்டு பண்ணையில் சக்ஸஸ் பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதனுடைய ஸ்ட்ரக்சரை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்களா இல்லை எப்படிங்க?
அதனால பால் இருக்காதுண்ணா. ஆமாண்ணா, நிறைய பேர் இருக்கு பொறுத்து இருக்குண்ணா. இப்போ ஒவ்வொரு ஆள் பொறுத்து மணி பவரை பொறுத்து தானே இருக்கு.
ம்
எல்லாரும் இப்போ வந்து இப்போ எல்லாருமே பெரிய லெவலில் இருக்க போறதில்ல. ஓரளவுக்கு நார்மலாக செட்டு போட்டு நல்லா மாடு நனையாம வச்சு, இப்போ இந்த மழை காலத்துல மாடு நனையக்கூடாது, அதிகமாக வதியில படுக்கக்கூடாது. வதியில படுத்தீங்கன்னா கண்டிப்பாக மடி நோய் வரும்.
ஆ
அதனால வதியில படுக்கக்கூடாது, கொஞ்சம் அதிகமாக நனையக்கூடாதுண்ணா.
ம்
மழையில் நனைஞ்சதுனாலே மாட்டுக்கு ஒரு டைம் நனையலாம், அதிகமாக நனைஞ்சதுனாலே மாட்டுக்கு காய்ச்சல் வரும்.
சரிங்க.
இதுக்கெல்லாம் இதுக்கு மேலே அதுவும் இல்லாமல் கோமாரி மாதிரிலாம் வரும்ண்ணா.
ம்
ஏன்னா இப்போ மாடு வந்து இப்போ மழை டைம், அதிகமான மழை டைம், அதனால இப்போ எல்லாமே தடுப்பூசி போட்டாங்க.
சரிங்க.
கோமாரி நோய்க்கு அதிகமாக தடுப்பூசி போட்டாங்க. அதனால கொஞ்சம் ரேர் தான் வர்றது. இருந்தாலும் மாடு எல்லாம் வந்து மழையில அதிகமாக நனைய கூடாது.
சரிங்க.
நனைய விட்டோம்னாலே ஃபர்ஸ்ட் கண்டிப்பாக காய்ச்சல் வரும்ண்ணா.
ம் அதாவது ஒரு மரத்தினவிலே போதுமானா இல்லை இந்த மாதிரி ஒரு செட் அமைப்பு இருக்கணுங்களா?
போதுண்ணா, மரத்துனாலே போதுண்ணா. நான் அதைத்தான் சொல்றேன், ஒவ்வொருத்தரை பொறுத்துண்ணா, அவங்ககிட்ட இருக்கிற சக்தியை பொறுத்தான். என்கிட்ட இருக்குதுன்னா நான் பெரிய லெவலில் பண்ண முடியாது. ஹைடெக் பண்ணையெல்லாம் நிறையா இருக்குது, பெரிய லெவலில் வச்சிருப்பாங்க. இப்போ எங்ககிட்ட இப்போ பாரு, நாங்கெல்லாம் அந்த மேலே கீத்து போட்டு மேலே தான் போட்டிருக்கோம்.
ம்
ஒவ்வொருத்தரை பொறுத்து தானே இருக்கு. பார்த்தீங்கன்னா வெயில் காலத்துல கூலிங்கா இருக்குண்ணா.
ஆ சரி.
மேலே பாருங்க கீத்து போட்டிருக்கோம். வெயில் காலத்துல இது கூலிங்கா இருக்கும்.
ம்
மாடுகளுக்கு எவ்வளோ வெயில் தாக்கங்கள் தெரியாது. அதனால இது மாதிரி நிறைய போட்டிருக்காங்க. நிறைய பேர் சீட்டு போட்டு ஹைட் பண்ணி ஃபேனும் போட்டிருக்காங்க.
ஓ
அதனால ஒவ்வொருத்தர் மனித சக்தியை பொறுத்தானே, அவங்ககிட்ட பண வசதியை பொறுத்தானே, அவங்களுக்கு எவ்வளவு பொருளாதாரம் இருக்கு அதை பார்த்தானே பண்ணுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Mohan Dairy Farm பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான மாடுகள்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க, மாடுகளை பொதுவாக எப்படி பராமரிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாண்ணா,
ரொம்ப நன்றிண்ணா. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.
கண்டிப்பாண்ணா. நன்றிங்கண்ணா.